சங்கீதம் ஒன்னாவது அதிகாரத்துல முதல் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும். யார் துன்மார்க்கன்? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில நிற்காமலும். யார் பாவி? யார் துன்மார்க்கன்? துன்மார்க்கனுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். வேத வசனமெல்லாம் பொன்னாக புடமிட்டிருக்கிறது. ஏழு குகைக்குள்ளே போடப்பட்ட பொன்னை பசும்பொன்னாக உருக்கி எடுக்கிறது போல ஆவியானவர் வசனத்தை ஏழு குகைக்குள்ளே போட்டு பசும்பொன்னாக மாற்றப்பட்டது போல உண்மையும் சத்தியமும் நிதர்சனமாக வைத்திருக்கிறார் என்பது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் கடைசி மூன்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, இந்த வேதத்தில் உள்ள எந்த ஒரு எழுத்தையோ உறுப்பையோ குறைக்கவோ கூட்டவோ செய்கிறவன் சபிக்கப்பட்டவன், சாபங்கள் பெற்றவன், அவன்தான் துன்மார்க்கன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவருடைய வசனத்தை நீயாயிருந்தாலும் நானாயிருந்தாலும் உலகத்தில தீர்க்கதரிசிகளாயிருந்தாலும் உலகத்தில் ஐயர்களாயிருந்தாலும் உயரத்தில எந்த ஊழியக்காரனாயிருந்தாலும் ஆண்டுடைய வசனத்தை குறைத்தோ கூட்டியோ பேசுகிறவன் துன்மார்க்கன். இவனுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்காமல் இருக்க வேண்டும். பாவிகள் யார் பாவி? ஆண்டுடைய வசனத்தை கேட்டோம், ஆண்டுடைய சத்தியத்தை கேட்டோம், ஆண்டுடைய வார்த்தையை கேட்டோம், அதற்கு செவி கொடுக்காமல் தங்களுடைய சுய சிந்தனையின்படி சுய யோசனையின்படி உலகத்தில் எந்த ஒரு மனுஷன் செய்கிறானோ அவன் கர்த்தருடைய பாதத்தில் பாவி, அவன் வழியில நீ நிற்காதே என்று சொல்ல இருக்கிறது. துன்மார்க்கன் யார் என்று புரியுது? இந்த வசனத்தை குறைத்தும் கூட்டியும் பேசுகிற சொல்லுகிற, கர்த்தர் சொல்லாததை கர்த்தர் சொன்னார் என்றும், கர்த்தர் அபிஷேகம் கொடுக்காமல் பிசாசுடைய அபிஷேகத்தை பெற்றும் ஆண்டவருடைய வசனத்தை எடுத்து போட்டும் ஆண்டவருடைய வசனத்தை மிகைப்படுத்தியும் பேசுகிற எந்த விசுவாசியானாலும் எந்த ஊழியக்காரனாலும் கர்த்தருடைய பார்வைக்கு அவன் துன்மார்க்கன். துன்மார்க்கனுடைய ஆலோசனை கேளாமலும் ஆண்டுடைய வசனத்தை கேட்டும் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டும் ஆண்டுடைய சத்தியத்தை அறிந்தும் தன்னுடைய இதயத்தில் தோன்றுகிற சுய சிந்தனையின்படி வாழுகிறவன் பாவி. அந்த பாவிய வழியில நில்லாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.